உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முந்நூறு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஹமாஸுடைய புதிய அரசியல் பிரிவு தலைவராக எஹியா சின்வரை இன்னைக்கு ஒருமனதாக தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. இந்த தேர்வு இஸ்ரேலை பல மடங்கு கோவப்படுத்தியிருக்கு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு லெபனான் முழுக்கவே ஒரு மிகப்பெரிய போருக்கான வீச்சு ஈரான் மற்றும் லெபனானில் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதனால் இன்னைக்கு இஸ்ரேல்கிட்ட இராணுவ துருப்புகளுடைய பற்றாக்குறை மற்றும் வெடிமருந்துகள் இல்லாத சூழலை நோக்கி தள்ளப்பட்டிருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த சிறைகளில் தடுப்பு காவலில் இருக்கக்கூடிய பலஸ்தீன சகோதரிகள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு மிகப்பெரிய கொடுமைகள் இழைக்கப்படக்கூடிய வீடியோ காட்சிகள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வெளியாகி பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பத்து மாதங்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் ஹமாஸுடைய பொலிட் பீரோ தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானுடைய தலைநகரம் தெஹ்ரானில் வைத்து இஸ்ரேல் உளவாளிகளால் கொல்லப்பட்டாருங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை தொடர்ந்து தான் இன்னைக்கு ஈரான் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துவதற்கான முழு வீச்சுக்கான வேலையில் ஈடுபட்டு இருக்கிறது. அது எந்த நேரத்தில் எந்த நிலையில் நாங்கள் தாக்குதல் நடத்துவோங்கிற ஒரு அறிவிப்பு இன்னும் வெளியிடலை. எதிர்பாராத விதமாக முன்னெச்சரிக்கை செய்யப்படாத ஒரு சூழலாக தான் எங்களுடைய தாக்குதல் இருக்குன்னு சொல்லிட்டு ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் உட்பட பல்வேறு தலைவர்கள் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு கண் விழித்திருந்து எப்படா தாக்குதல் நடத்தும், எப்படா பாம்பு விழுகும், எப்படா நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு கண் விழித்து விழித்து இன்னைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்புகள் எல்லாமே. ஸோ இது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத ஒரு இன்டெலிஜென்ட், குறிப்பாக இஸ்ரேலுடைய சின்பெட் மற்றும் மொசாத் போன்ற அமைப்புகள் தகவல் எடுக்க தயாராக இருக்கிறாங்க. ஒரு சின்ன தகவல் கிடைத்தாலும் போதும், அதை இஸ்ரேலுக்கு பாஸ் பண்ணி அமெரிக்காவுக்கும் பாஸ் பண்ணி ஒரு அலர்ட்டான சூழலில் வந்து இந்த இஸ்ரேலை வச்சுக்கலாம்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையிலிருந்து இதை பார்க்குறாங்க. ஆனால் இந்த ஈரான் ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு செயல்பாட்டிலிருந்து இந்த தாக்குதலை ஏற்படுத்த போது அது ஈரான்லேருந்து வரப்போதா, அல்லது ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் அடிக்க போகிறாங்களா, அல்லது ஹிஸ்புல்லாக்கள் லெபனான்லேருந்து தாக்க போகிறார்களா, அல்லது ஈராக்கில் இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் என்ற அமைப்பு தாக்க போதா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இன்னைக்கு புலப்படாமல் இருக்கிறனால ஒரு உளவியல் அச்சத்தில் இன்னைக்கு இஸ்ரேலுடைய இராணுவமே இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த சூழலில் தான் மீண்டும் பெரிய ஒரு பேரிடியாக ஒரு அச்சமாக இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஒரு செய்தி போயிருக்கு. என்னன்னா, இந்த இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்திற்கு அப்புறம் காலித் மிஷலை இடைக்கால தலைவராக போட்டாங்க. ஸோ அவரை இறக்கிட்டு இன்னைக்கு புதிய தலைவராக நாங்கள் ஒரு நபரை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு முகமது இஸ்மாயில் தர்பீசி என்று சொல்லக்கூடிய நபரை கொண்டு வரலாம்னு சொல்லக்கூடிய ஒரு பேச்சுக்களை பரவலாக இன்னைக்கு பேசினாங்க. அது சமூக வலைதளங்களில் பேசப்பட்டது. உடனடியாக அந்த முடிவை மாற்றிவிட்டு இன்னைக்கு இராணுவ படையுடைய தலைவராக இருக்கக்கூடிய எஹியா சின்வர், இவங்க யாரை வந்து தீவிரவாதி, எந்த நபரை கொலை செஞ்சோம்னா இந்த போர் நின்றுன்னு சொல்லிட்டு விரட்டி கொண்டிருந்தார்களோ, எவ்வளவு முறை நாங்கள் இது இவர்களை கொலை செய்தோம் என்று ஒரு போலியான செய்தியை பரப்புனாங்களோ அந்த எஹியா சின்வரை தான் இன்னைக்கு ஹமாஸுடைய பொலிட் பீரோ, அதாவது அரசியல் பிரிவு தலைவராக கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி எஹியா சின்வரை பொறுத்த வரைக்கும் அவர் இராணுவ தளபதியாக இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தளபதியாக இருந்து கொண்டு தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு போரை வழி நடத்திட்டு இருக்கிறாரு. சமீபமாக எஹியா சின்வர் ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு விஷயத்தை பேசுறாரு ஒரு மேடையில. அந்த மீட்டிங்ல பார்த்தீங்கன்னா ஹமாஸுடைய மூத்த தலைவர்கள், அரசியல் பிரிவு தலைவர்கள் மற்றும் பல்வேறு கட்டங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே கலந்துருக்கிறாங்க. ஸோ அந்த கூட்டத்தில் இவர் பேசும்போது இந்த அக்டோபர் ஏழு சம்பவத்தை ஒரு விலாவரியான ஒரு பேச்சாக பேசுறாரு. எப்படி தாக்குதல் நடத்துவோம், எப்படி உள்ள போவோம்னு சொல்லக்கூடிய பல கட்ட விஷயங்களை தெல்ல தெளிவாக உலகம் அறிந்து கொள்ளும் அளவுக்கு, இந்த சென்பெட்டும் இந்த மொசாதும் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு வெளிப்படையாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த காணொலி இன்னைக்கு சமூக வலைதளங்களில் போய் கொண்டிருக்கிறது. இந்த காணொலியை இஸ்ரேல் கேள்விப்பட்டு ஒரு அலர்ட் இல்லாமல் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத இருக்கிறதுலே காமெடியான விஷயம். அதில் தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ அன்னைக்கு என்ன சொன்னாரோ அதை தான் இன்னைக்கு செயல்படுத்திட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதான் எதிர்ச்சியாக பார்க்க முடியுது. அவர் என்ன நினைச்சாரோ, என்ன திட்டங்களை வந்து இந்த அக்டோபர் ஏழு தூஃபான் அல் அக்ஸா என்ற போரை விரும்பி அதை வந்து நிகழ்த்த காத்திருந்தாரோ அதுதான் இன்னைக்கு களத்துல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு வரக்கூடிய செய்தியா இருக்கு. ஸோ இன்னைக்கு எஹியா சின்வர் என்பது பேரை கேட்டாலே இஸ்ரேலை கதிகலங்கும் அளவுக்கான ஒரு நிலையை வந்து ஹமாஸுடைய அமைப்பு உருவாக்கி வச்சிருக்கு, எஹியா சின்வரை வளர்த்து எடுத்திருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அத்தகைய எஹியா சின்வர் தான் இன்னைக்கு ஹமாஸுடைய தலைவராக வந்திருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு ஹமாஸுடைய தலைவர் எஹியா சின்வரை கொண்டு வந்த பின்னாடியே ஒரு செய்தி நமக்கு கிடைக்குது. இனிமேல் சமாதான உடன்படிக்கை, போர் நிறுத்தம், பணைய கைதிகள் பரிமாற்றம் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்னா இது எதையுமே இஸ்ரேல் ஏற்றுக்கலை. எங்களுக்கு இது எதுவுமே தேவையில்லை, நாங்கள் போர் செய்வோம், நிச்சயமாக ஹமாஸ் என்ற தீவிரவாத அமைப்பை அழிப்போம் என்ற நிலையில இருக்கிறாங்க. ஸோ இதற்கு பதிலாக நாங்களும் உங்களை விட குறைந்தவர்கள் கிடையாது, நாங்களும் எதிர்த்து போராடக்கூடிய வலிமை பெற்றவர்கள் என்ற அடிப்படையில் இனி அமைதி கிடையாது என்ற அந்த குறியீடாகத்தான் இன்னைக்கு தர்வீசி, அதாவது இஸ்மாயில் தர்வீஷியை கொண்டு வர நிலையில இருந்து உடனடியாக எஹியா சின்வரை வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ எஹியா சின்வர் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இஸ்ரேலுக்கு இருந்துட்டு இருக்கிறாரு. ஸோ யார் இந்த எஹியா சின்வர் என்ற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே விரிவாக பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எஹியா சின்வரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மிகப்பெரிய போராளின்னு சொல்லலாம். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா காசாவில் இருக்கக்கூடிய கான்யூனிஸ்ல இருக்கக்கூடிய அகதிகள் முகாமில் பிறக்கிறாரு. அதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இவருடைய தாய் தகப்பன், இவருடைய பரம்பரைகள், சொந்தங்கள் எல்லாமே மஜிதலீன் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்காங்க. இன்னைக்கு இந்த இஸ்ரேல் இஸ்ரேலுக்குள்ளதான் இந்த இடம் இருக்கு. இந்த மஜிதலீனை எப்படி பேர் மாற்றி வச்சிருக்காங்கன்னா அஸ்தலோன் என்று சொல்லக்கூடிய பேராக மாற்றி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மஜிதலீன்ல தான் இவங்க குடும்பம்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருக்குது. அந்த சமயத்துல இஸ்ரேல் உள்ள பூந்து அடிச்சு பல்வேறு விதத்துல சின்னாபின்னப்படுத்துறாங்க. நாற்பத்தி எட்டுல இவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து அவர்கள் பல்வேறு இடங்களை நோக்கி போறாரு. ஸோ இப்படி போகும்போது தான் ஒரு அகதிகள் முகாம்ல வந்து இவர் பிறக்கிறாரு கான் யூனிவர்ஸ்ல. பிறந்த பின்னாடியே அங்க இருக்கக்கூடிய பல்வேறு போராட்ட விஷயங்கள் எல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறாரு. படிக்கக்கூடிய சமயத்துல அவர் வளர்ந்து பெரிய ஆளாகி ஒரு மாணவர் அமைப்புலையும் சேர்றாரு எஹியா சின்வர். சேர்ந்த பின்னாடி தான் இவருக்கு பலஸ்தீனுடைய விடுதலை சம்பந்தமான ஒரு வேட்கை பிறக்குது. நாம ஒரு முக்கியமான இடத்துக்கு நோக்கி நகரணும், இந்த நம் மக்கள்லாம் அடிமைப்பட்டிருக்கிறாங்க, ஜமரத் என்று சொல்லக்கூடிய அந்த கல்லை எடுத்தே புரட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், நம்மளால எதுவுமே முடியாதா, நம் நாட்டை மீட்க முடியாதா அப்படிங்கிற கவலை எஹியா சின்வருக்குள்ள ஒலிக்க ஆரம்பிக்குது. ஸோ அப்படி ஒலிக்கும் போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இவர் வந்து மாணவர் அமைப்புல இருந்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தனால ஆறு மாதங்கள் சிறை வைக்கப்படுகிறார் இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பின் மூலமாக. ஸோ சிறை வைக்கப்பட்டு ஆறு மாசம் கழிச்சு வெளியே வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இவருக்கு ஷேக் அகமது யாசின் அவருடைய அறிமுகம் கிடைக்குது. யாசினுடைய வழிகாட்டுதல்கள், அறிவுரைகள் மற்றும் போதனைகளை உள்வாங்கிய எஹியா சின்வர் பின்பு ரொம்ப வீரியமான ஒரு களத்துல இறங்கி, போராட்ட களத்துல இறங்கி போராட ஆரம்பிக்கிறாரு. பல்வேறு விஷயங்களை சாதிச்சும் காட்டுறாரு. ஹமாஸுடைய வளர்ச்சியில ஒரு முக்கிய மைல்கல்லாகவும் இருக்கிறாரு. ஸோ இந்த சூழல்ல தான் இவர் மேல பல்வேறு கொலை வழக்குகள், அதாவது இஸ்ரேல் துருப்புக்கள் ஒரு இரண்டு நபரை கொலை செஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு இவருக்கு ஆயுள் தண்டனை வந்து இஸ்ரேல் விதிக்குது. இதில் தான் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஆண்டுகள் எஹியா சின்வர் சிறைப்பட்டிருக்கிறாரு. ஸோ இந்த சிறைப்பட்ட இந்த இருபத்தி இருபத்தி மூணு ஆண்டுகள்ல இவர் ஹீப்ரு மொழியை கத்துக்கிறாரு. பல்வேறு ஹீப்ரு மொழியில இருக்கிற புத்தகங்களை அரபு மொழிக்கு டிரான்ஸ்லேஷன் பண்றாரு. அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பாதுகாப்பு சூழல்லாம் எப்படி இருக்கு, அங்களுடைய நிலப்பரப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாரு. சொல்லப்போனால் அக்டோபர் ஏழு ஏழுல உள்ள நுழையும் போது இவர்கள் சரியான கோணத்துல நுழைஞ்சு எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்தாங்க அப்படிங்கிற அந்த நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு எஹியா சின்வர் தான் காரணம். ஏன்னா எஹியா சின்வர் அந்த சிறையில் இருந்தவர், இஸ்ரேலை இருபத்தி மூணு ஆண்டுகள் சிறையில் இருந்து கொண்டே படித்தவர். அதனால நிச்சயமாக அவர் மிகப்பெரிய கல்வியாளராக இருந்திருக்கிறாரு, பல்வேறு புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில தான் இருபத்தி மூணு ஆண்டுகள் இவருடைய சிறை வாழ்க்கை போயிட்டு இருக்குது. உடனடியாக அங்க ஒரு ஒப்பந்தம் வருது. இந்த ஒப்பந்தத்தை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சாலிட் ஒப்பந்தம். இந்த சாலிட் ஒப்பந்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாலிட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் சிப்பாயி இவன் என்ன பண்றான்னா, ஒரு முறை மேல வந்து ஒரு ஏர் ஸ்ட்ரைக் வந்து ஹமாஸ் பண்ணுது. அதுல வந்து பல நபர்கள் இறந்துடுறாங்க. அதுல சாலிட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய துருப்பு மட்டும் கையில கிடைக்கிறான். ஸோ பணைக்கைதியாக பிடிச்சிட்டு வந்துட்டு இந்த சாலிடு உடைய தலைக்கு கிட்டத்தட்ட நூறுல இருந்து ஐநூறு நபர்கள் வந்து விடுதலை செய்யணும் பலஸ்தீன் மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய டிமாண்டை ஹமாஸ் வைக்குது. ஸோ இதற்கு முதல்ல ஏற்றுக்கொள்ளலை. பின்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பேசப்படுது, பன்னெண்டு பதிமூணு என்று பேசப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து ஆண்டு காலகட்டங்கள்ல சரி நாங்கள் வெளியிடுறோம்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவுக்கு இஸ்ரேல் வருது. அப்படி பணைய கைதிகள் பரிமாற்றம் செய்யக்கூடிய சமயத்தில் தான் எஹியா சின்வருடைய பேரையும் சேர்த்து எஹியா சின்வர் வெளியே வர்றார். எஹியா சின்வர் வெளியே வந்த பின்னாடி அவருக்கான பதவிகள் கொடுக்கப்படுகிறது. இராணுவ படை பிரிவு தலை த தளபதியாக இருந்து இவ்வளவு நாள் செயல்பட்டு கொண்டிருந்தார். இந்த அக்டோபர் ஏழு தூஃபான் அல் அக்ஸா ஆரம்பிச்சுல, அப்ப இந்த இராணுவ தல த ஆர்டருக்கு, அதாவது உத்தரவுக்கு வழிகாட்டுதலுக்கான தலைவராக நியமிக்கப்படுகிறார். இப்படி இருந்தவர் தான் இன்னைக்கு இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்திற்கு பின்னாடி அரசியல் பிரிவு தலைவர், அதாவது பொலிட் பீரோவுடைய தலைவரா இன்னைக்கு ஹமாஸ் போட்டுருச்சு. ஸோ போட்ட பின்னாடி தான் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு கதி கலங்கிருச்சு. ஏன்பா எஹியா சின்வரை போட்டிருக்கிய, இவரை தான் நாங்கள் தீவிரவாதின்னு சொல்லிட்டு இருக்கோம், எங்களை வந்து நாங்கள் கொல்லக்கூடிய ஒரு லிஸ்ட் வச்சிருக்கோம்ல, இஸ்மாயில் ஹனியாவை கொன்னுட்டோம், அடுத்து எஹியா சின்வர் இருக்காரு, அதே மாதிரி முகமது தையீஃப் இருக்கிறாரு, அதே மாதிரி உசாமா ஹம்தன் இருக்கிறாரு என்ற பல விஷய லிஸ்ட்டு எங்கள் கையில் நீண்டு கொண்டே போகிறது. இவர்கள் எல்லாத்தையும் நாங்கள் கொல்ல வேண்டும், ஏன்னா இவங்க எல்லாமே தீவிரவாதிகள் அப்படிங்கிற லிஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த போருடைய சூத்திரதாரியாக இருக்கக்கூடிய எஹியா சின்வரை நீங்க தலைவராக போட்டிருக்கீங்களேங்கிற கோவத்துல விரைவில் முகமது தையிஃப் கொள்வோம், அவர் பக்கத்துல எஹியா சின்வரையும் நாங்கள் புதைப்போம் என்ற ஒரு கோவத்திலிருந்து இன்னைக்கு இஸ்ரேல் வார்த்தைகளை பயன்படுத்திட்டு இருக்கப்ப எஹியா சின்வர் எந்த அளவு இந்த போர்ல ஒரு முக்கிய தன்மையோட இருக்கார் அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இதன் மூலம் பார்க்க முடியுது. அடுத்து ஒரு துயரமான செய்தி, இன்னைக்கு இஸ்ரேலுடைய சிறைகள்ல பலஸ்தீன் மக்கள், அப்பாவி மக்கள் பல ஆண்டுகளாக சிறைப்பட்டிருக்கிறாங்க. பல பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என்று சிறைப்பட்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல நேற்றைய தினம் ஒரு வீடியோ காட்சி வெளியாச்சு. பார்க்கக்கூடிய சமயத்துல மனசு அவ்வளவு பதபதச்சிச்சு. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண்களை அந்த அளவு சித்திரவதைப்படுத்துறாங்க இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத நாய்கள். இது எங்கன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் இருக்கக்கூடிய செட் தெய்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு தடுப்பு முகாம். இந்த முகாம்ல சில பெண்கள், பலஸ்தீன பெண்களை ஒரு தடுப்பு அரணை வச்சு, அந்த எஃகு இருக்கும்ல தடுப்பு எஃகு, அந்த எக்கை மறைச்சு வச்சு ஒரு பெண்ணை மிகப்பெரிய அளவுல கொடூரமாக சத்தம் காதை கிழிக்கும் அளவுக்கு ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செய்யறாங்க. அந்த வன்புணர்வு எந்த அளவு இருக்குன்னா மிருகங்களை மிஞ்சிய அளவு இருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா மலை குடல் இருக்குல்ல, அதெல்லாம் வெடிச்சு சிதறிடுது, முதுகு தண்டு பகுதியில் அடியாயிருது, முதுகு அதாவது முதுகுடைய மைய பகுதியெல்லாம் உடைஞ்சிருது. அதே போல பார்த்தீங்கன்னா விழா எலும்பெல்லாம் நொறுங்கிடுது. இந்த அளவு சித்திரவதைப்படுத்தி அந்த பெண்ணை அடிச்சு இழுத்து தூக்கி வெளியே போட்டிருக்கிறாங்க. உடனடியாக அங்க இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு அந்த பெண் என்பவள் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இது போல ஒரு பெண் கிடையாது, தினமும் நூ நூறாயிரக்கணக்கான பெண்கள், பலஸ்தீன பெண்கள் எல்லாமே இந்த அளவு சித்திரவதைக்கு இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய துரோகிகள், அயோக்கியர்கள், மிருகங்கள் இன்னைக்கு இப்படிப்பட்ட கோர தாண்டவத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு நமக்கு கிடைக்குது. அடுத்து இன்னைக்கு இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை இப்ப என்னன்னா, இஸ்ரேல்கிட்ட இராணுவ தளவாடங்கள் பற்றாக்குறை, குறிப்பாக வெடிகுண்டுகள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குது. இந்த பற்றாக்குறை எப்படி நிகழ்ந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஹிஸ்புல்லா கடந்த பத்து மாதங்களாக இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துதுல, இதுல ஹிஸ்புல்லா பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்கள், ராக்கெட்டுகள் எல்லாமே விலை விலை உயர்ந்த ராக்கெட்டுகள் கிடையாது. ரொம்ப மலிவான ராக்கெட்டு, ரொம்ப காசு ரொம்ப கம்மியான குறைவான செலவில் செய்யப்பட்ட ராக்கெட்டுகள். இதை பயன்படுத்தி தான் இஸ்ரேலில் தாக்குதல் நடந்துச்சு. இந்த இஸ்ரேல் தாக்குதலில் இந்த குறைவான மலிவான விலையில தயாரிக்கப்பட்ட ராக்கெட்டுகள், ட்ரோன்களை அயன்டோம் கிராஸ் பண்ணி வெடிக்க வச்சிருச்சு. ஸோ இந்த பிளானே என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்து மாதங்களாக இவர்கள் மலிவான ராக்கெட்டுகளையும் ட்ரோன்களையும் வீசி அந்த அயன்டோம்ல இருக்கக்கூடிய அந்த வெடி மருந்துகளை தீர்த்து விட வேண்டும், தீர்க்க வைக்க வேண்டும் என்ற அந்த மோட்டிவோட செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ அதன் விளைவு இன்னைக்கு என்னன்னா, இஸ்ரேலோட முன்னாள் பாதுகாப்பு ஒரு ஒரு அதிகாரி சொல்றாரு, ஹிஸ்புல்லா நினைத்ததை சாதிச்சு காட்டிட்டாங்க. அவர்கள் இவ்வளவு நாள் அயன்டோமுடைய அந்த எரிபொருள்கள், வெடிகுண்டுகள் பற்றாக்குறை ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்க, அதே போல இன்னைக்கு ஏற்படுத்திட்டாங்க. ஸோ இனி அயன்டோம் நாள சரியான முறையில இயங்க முடியாதுங்கிறத தாண்டி இனிமேல் ஹிஸ்புல்லா கையில இருக்கக்கூடிய வலிமையான, விலை உயர்ந்த, ரொம்ப நவீனமான, மிக பயங்கரமான ஆயுதங்களை வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக நமது அயன்டோமுக்கு கிடையாது. நம்ம அயன்டோம் சின்ன சின்ன ராக்கெட்டுகளை இன்னும் அடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது என்ற அளவுக்கு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவு இன்னைக்கு ஒரு அச்சுறுத்தும் தன்மையில் இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைய தேதியில காலையிலிருந்து இ- இ- லெபனான் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா, ஈரான்ல இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன், இந்த இரண்டு அமைப்புகளும் மிக பிரம்மாண்டமான தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி நடத்த தயாராயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல்ல அயன்டோமுக்கான அந்த வெடிமருந்து பற்றாக்குறையாக இருப்பது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு கேலிக்கூத்தாக தான் காணப்படுது. ஸோ இந்த சூழல்ல தான் அரபு நாடுகளுடைய ஏதாவது தேவை கிடைக்குமான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. மறுபக்கம் அமெரிக்காவுடைய ஜோ பைடன் என்ன பண்றாருன்னா, ஹமாஸ் அமைப்பிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஏன்பா இப்பயும் சொல்ற, நீங்க சமாதான உடன்படிக்கை ஏத்துக்கங்க அப்படின்னு இங்க பேசிட்டு, மறுபக்கம் ஈரான்ட்ட நீங்க இஸ்மாயில் ஹனியாவை கொன்னுட்டாருன்னு கவலைப்படாதீங்க, நீங்க கொஞ்சம் சமாதான பேச்சுவார்த்தைக்கு வாங்க, உடனடியாக இந்த விஷயத்தை பேசி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அஹ், ப- ஜோ பைடன் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். அதுக்கு ஈரான் எப்பயும் போல சொல்லியிருக்கு, நீ பேசி முடிக்கிறதெல்லாம் இல்லை, முடிச்சுட்டு தான் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி டோன்ல இருந்து ஈரான் தனது நிலைப்பாட்டை முன் வச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து சீனா இன்னைக்கு இந்த போர்ல பல்வேறு தொழில்நுட்பங்களை உதவுவதற்கான சில குறியீடுகள் நமக்கு தென்படுது. ஏன்னா சீனால இன்னைக்கு வந்து புதிய வகை ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த ட்ரோன்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, நேச்சுரலாகவே பார்க்க ஒரு பறவையை போலவே இருக்குது. ஒரு பறவை வந்து பறந்தா எப்படி இருக்கும், அது போல ரொம்ப சிறிய ரக ஒரு ட்ரோன்களாக ஒரு ஆளில்லா விமானமா இருக்கு. இது பல கிலோமீட்டர் தாண்டி தாக்குதல் நடத்தக்கூடிய ஆற்றல் பெற்றதுன்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ இந்த ட்ரோன்கள்லாம் ஏன் இப்போ சமீபமாக உருவாக்கப்படுது அப்படின்னா, இந்த ட்ரோன்கள் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஈரானுக்கும் அதே போல ரஷ்யாவுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லிட்டு சில நபர்கள் சொல்றாங்க. ஸோ பறவை போலவே இருக்கக்கூடிய இந்த ட்ரோன்களை அடையாளம் காண்பது என்பது மிக எ- எளிமையான காரியம் கிடையாது அப்படிங்கிறதான் பல்வேறு நபர்கள் சொல்றாங்க. ஸோ இதோட சேர்த்து இன்னைக்கு அமெரிக்கா கையில ஸ்டார்லிங்க் என்று சொல்லக்கூடிய அஹ், செயற்கைக்கோள் அஹ், அஹ், அந்த இணைய சேவை இருக்கு. ஸோ இதே போல சீனாவும் ஸ்டார்லிங்கை விட இன்னும் அதிநவீனமான அஹ், செயற்கைக்கோள்களை ஏவி இருக்கோம். ஆல்ரெடி பதினெட்டு செயற்கைக்கோள்கள் தொழில்நுட்பம் மற்றும் இணைய சேவை சார்ந்து நாங்கள் ஏவி இருக்கோம். ஸோ அதோட அட்வான்ஸாக நாங்கள் ஒன்று ஏவ போகிறோம். அதன் வழியாக இணைய சேவை என்பது எங்களுக்கு தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். அதை வைத்து நாங்கள் பல விஷயங்களை சாதிப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு அதிரடியான விஷயத்தை கூட இன்னைக்கு சீனா முன் வச்சிருக்கு. அப்போ சீனா இந்த போரில் தொழில்நுட்பம் சார்ந்த பல்வேறு உதவிகளை வருங்க வரு வரக்கூடிய நாட்களில் உதவிக்கு உதவக்கூடிய ஒரு நிலையில் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால இங்க பார்க்க முடியும். அடுத்து இன்னைக்கு தலிபான்களுக்கு அமெரிக்கா உதவி செய்கிறதா அப்படிங்கிற தலைப்புல பல்வேறு செய்திகள் பரவிட்டு இருக்கு. அப்படி என்ன விஷயம் நடந்திருக்குன்னா, தலிபான்களுடைய அந்த கணக்கு இருக்குல்ல, அக்கௌண்ட், இந்த அக்கௌண்ட்டுக்கு அமெரிக்கா கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர் வந்து செலுத்தி இருக்கு அப்படிங்கிற தகவல். இதுக்கு அமெரிக்கா என்ன விளக்கம் கொடுக்குதுன்னா, தெரியாம தவறுதலாக இந்த இருநூத்தி முப்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர் வந்து தலிபான்களுக்கு போயிருச்சு, அது எப்படி போச்சுனே தெரியல, நம்ம மாத்தி ரீசார்ஜ் பண்ணிடுறோம்ல, அது மாதிரி இவங்க மாத்தி வந்து தலிபான்களுக்கு கிரெடிட் கிரெடிட் பண்ணிட்டோம். அது எப்படி ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன் கிடையாது, இரநூத்தி முப்பத்தொன்பது மில்லியனை தவறுதலாக தலிபான்களுக்கு போட்டாங்களாமா. ஸோ இது குறித்து தலிபான்கள் இன்னைக்கும் இப்பயும் எதுவும் பெரிய ஆன்சர் பண்ணல. தலிபான்கள் இனி விளக்கம் கொடுத்தா தான் தெரியும். அப்போ எதன் அடிப்படையில் இந்த இவ்வளோ பெரிய தொகை மில்லியன் கணக்காக தலிபான்களுக்கு போயிருக்கு, அப்போ அதற்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறத வரக்கூடிய செய்திகள் வழியாக தான் நம்மளால பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.